ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரண்டு மணி அளவில் கொடுங்கையூர் மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசலில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் துவங்கி வைத்தார். சென்னை கொடுங்கையூர் எழில் நகர் பதினேழாவது தெருவில் மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசலில் இன்று மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் ஜே எம் நீரிழிவு மையம், வி டி கண் மருத்துவமனை, மேத்தா மருத்துவமனை மற்றும் நுரையீரல் மையம் ஆகியவற்றின் சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவங்கி வைத்தார். சென்னை பெருநகர மாநகராட்சியின் நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். மருத்துவ முகாமில் இலவச இரத்த பரிசோதனை, இரத்த கொதிப்பு பரிசோதனை, கண் பரிசோதனை, கண்புரை அறுவை சிகிச்சை, பல் பரிசோதனை, உணவு பழக்க ஆலோசனை, பிசியோதெரபி ஆலோசனை, நுரையீரல் பரிசோதனை, ஹோமியோபதி மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ முகாமில் சேவைகள் செய்யப்பட்டது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் மாத்திரைகள் மற்றும் மருந்துகளை வாங்கிச் சென்றனர். நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஏற்பாட்டை மஸ்ஜிது நூர் பள்ளிவாசல் தலைவர் ஷாகுல் ஹமீது, துணைத் தலைவர் ராஜா முகமது, செயலாளர் தமிமுன் அன்சாரி, துணை செயலாளர் முகமது ஹுசேன், துணை பொருளாளர் முகமது ஹனீஃப், கமிட்டி தலைவர் சாதுல்லா ஆகியோர் செய்திருந்தனர்.